இது ஒண்ணுமே இல்லை. ஹண்ட்ரடுக்கு போன் பண்ணா உடனே எஃப்ஐஆர்னா இது என்ன இது? அதை அவங்க யோசிக்கணும். ஆண்டவன் தான் நல்ல புத்தியை கொடுக்கணும். அப்பா போலீஸ் வாரம் தம்பி, வார வார போயிட்டு வாரு பாரு. இதை ஒண்ணுமே இல்லை. ஹண்ட்ரடுக்கு போன் பண்ணா உடனே எஃப்ஐஆர்னா இது என்ன இது? அதை அவங்க யோசிக்கணும். ஆண்டவன் தான் நல்ல புத்தியை கொடுக்கணும். அப்பா போலீஸ் வாரம் தம்பி, வார வார போயிட்டு வாரு. ஸ்டேஷன் வாசல்ல பேசலாமா? பேசலாமா? அப்ப கொஞ்சம் அப்படி போயிடுவோமே, ரோடா இருக்கு. தெரியல ஏங்க, ஒண்ணும் இல்லாததுக்கு ஏங்க இது என்ன இப்படியே ஆக்கிட்டீங்களே நீங்க? மன்சூர் அலிகானா கோர்ட்டுக்கு அலைஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுங்க. மன்சூர் அலிகான்னா அவ்வளவு கேவலமா ஈனப்பரிவா தெரியணும் உங்களுக்கு? பன்னெண்டு அவங்க தவறு பண்ண தவறு அவரே சொல்லணும். நாட்டு மக்கள் எல்லாமே தெரிஞ்சது. இப்ப ஏதாவது ஒண்ணுன்னா உடனே தெரிஞ்சிருதுல உங்களுக்கு. தப்பா ஏன் இப்படி பண்றாங்க? இது காவல்துறை அவங்க ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்க. பல இடத்துல ரோட்ல அங்க இங்கன்னு பல கஷ்டப்படுறாங்க. பல போராட்டத்துல சண்டையில காவலர்கள் சாவறாங்க. அதெல்லாம் வேதனையான விஷயங்கள். நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யுது. இதை ஒண்ணுமே இல்லை. ஹண்ட்ரடுக்கு போன் பண்ணா உடனே எஃப்ஐஆர்னா இது என்ன இது? அதை அவங்க யோசிக்கணும். ஆண்டவன் தான் நல்ல புத்தியை கொடுக்கணும். அப்பா போலீஸ் வாரம் தம்பி, வார வார போயிட்டு வாரு. பாருங்க போடுங்க. Nine triple four two four one zero three nine. நான் எடுக்க மாட்டேன். மெசேஜ் அனு மெசேஜ் அனுப்புங்க. Message two four one zero three nine. ஆ நன்றி நன்றி நன்றி. கேளுங்க கேளுங்க. நன்றி நன்றி. நான் எலெக்ஷன் இருக்கு, எல்லாத்துக்கும் பொறுமை காத்துக்கிட்டு இருக்கேன். வரும், இன்னும் ஆரம்பிக்கல. ஆமா, நான் யாரு என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். அமைதி காத்துட்டு இருக்கேன். என் வண்டி அங்க போயிருச்சே. டேய் அப்படி போகக்கூடாது. நான் ஏறி குச்சி போனா எல்லாம் போலீஸ் இது பண்ணுவான்டா, சுத்திட்டு வாடா, வண்டி எடுத்துட்டு வா. உன்னை யார் அங்க போக சொன்ன? வாங்க வா. ஏய் இந்த மைக் யாரு இருப்பா? ஒரு தரம் ரெண்டு தரம் ஒன்று அந்த அந்த அப்படி.
இப்படியே ஒரு பேசப்பட்ட பொருளா ஒரு வில்லனாவே ஆக்கிடுறாங்க. சினிமாவுக்கு வில்லனா போடுறாங்க. சன் டிவியே போடுது வில்லன் நடிகர் மன்சூர் அலிகான். நான் வில்லனா அவங்க வில்லனா? அவங்க ரெட் ஜெயண்ட்லேயே நம்மளை வில்லனா போட மாட்டேங்கிறாங்க. என்ன வாப்பா, ஏ இங்கே வா. இல்லை இவன் தான் மாஞ்சில் லாயரு. எத்தனை தடவை அலைஞ்ச வடபழனி ஸ்டேஷனில் ஒரு சிஎஸ்ஆர் காப்பி போடலை. ஆனால் நல்லா வாங்கிக்கிறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுக்க போனால் அவங்களுக்கு தான் பணம் கொலிக்குது. சொல்லக்கூடாது சார். ஆறு வருஷமா நான் ரொட்டேஷன் பண்ணி சம்பாதிச்சுட்டு இருக்கேன். அந்த பணம் என் கையில் இருந்தால் இன்னைக்கு நான் அஞ்சு கோடி சம்பாதிச்சிருப்பேன். வேற ஒரு நல்ல இடத்துல போட்டிருந்தா சம்பாதிச்சிருப்பேனா இல்லையா? எடுத்தாச்சு, போதும் விடுங்க. வேற என்ன புதுசாக சொல்றது?
வேணாம் வேணாம், மைக் எடு.
ஆமாம், ஆடியோ நல்லா கேட்குலையா?
போட்டா போடு, இல்லைன்னா விட்டுரு.
தொண்டை இருக்கிறது ஒன்று தான் இருக்கு. இது சரி, இது எலெக்ஷன் வருது, அதுக்காக கொஞ்சம் வைக்கணும். பார்த்துக்குவோம், பார்ப்போம். வேற உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆ, அடுத்த கட்டம் இப்போ மதியானம் பசிக்கும், போய் சோறு சாப்பிடுங்க. வெஜிடேரியன், எனிமை சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம கொஞ்சம் வெயிட்டை குறைச்சி ஹீரோவாக நடிக்கணும். ஆல்பம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்,
மலஜனா
அகம் பிரம்மாஸ்மின்னு.
மலஜனா
அது ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு ஹார்மோனிக்காக எடுத்தா அதையும் இந்த தினமும் மலம்ங்கிற பத்திரிக்கை அவனை கேவலப்படுத்துறதுலயே குறியா இருக்கான்.
மலஜனா மலஜனா மைக் போடுறேன்.
நீ கேட்கறதுனால சொல்லி அவனை, எனக்கு ஒன்றும் இல்லை, இதில் இருக்கீங்களோ இல்லையோ. அந்துமணின்னு ஒன்றை போகிறான் அந்த தினமலர் வாரமலர். அந்த ஆள் முக்கியமான ஆளுன்னு நினைக்கிறேன். மூஞ்சியை வந்து ஒரு ஆடு மாதிரி ஒன்றை போட்டு விட்டுருவான். அவன் மூஞ்சியை மறைச்சிக்கிறான். இதெல்லாம் ஒரு பத்திரிகைக்காரனா? பத்திரிகைக்காரன் மறைஞ்சு வேலை செய்யலாமா?
ஆ வாங்க வாங்க, போடலாம் போடலாம், வாங்க.
ஏ மத நிலை என்ன
வா, மைக்லாம் போட்டேன், மைக்லாம் போட்டேன்.
குறைக்கிறது?
ஆ போடு போடு.
அது சினிமா. சினிமாவுக்கு மொழி, இனம், ஜாதி இதெல்லாம் கிடையாது. நான் ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு ஆல்பம் வெளியிடுறேன். அது இந்த வாரத்தில் வரும்.
சிவன் போட்டோ வச்சு நீங்க பண்றீங்க ஆல்பம் சாங் தானா சார்?
ஏன் தப்பு? என்ன இது ஆல்பம் சாங், அது அகம் பிரம்மாஸ்மி.
ஆல்பம் சாங் தானா?
நான் சான்ஸ்கிரிட் படிச்சுவேன், படிப்பேன், எழுதுவேன். சரிங்களா? சர்வே பவந்து சுகினா.
உங்களுக்கு மட்டும் ஏன் சார் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமா வருது?
அது ஒன்றா நீங்க தான் பெருசான்றீங்க. எதுக்காவது கேட்க வந்தா எதையாவது கேட்டு விட்டுருவீங்க.
கேபிள் குடியா?
உங்களுக்கு தெரியாதா?
மைக்கு மட்டும் போட்டா போதுமா கேபிள்?
அப்பா வண்டி வந்துச்சாடா?
இல்ல இல்ல, வரலண்ணா வரலண்ணா.
அடப்பாவி, எங்க போயிட்டான்?
பாலத்துக்கு கீழே போய் சுத்தி வரணும்.
ஆ,
மாற்றம் வருமா
உங்களுக்கு தெரியாததா? நான் மைக்கு பிடிச்சா வரும், வேலை செஞ்சா வரும். இந்த தடவை பார்த்துடலாம், எதுவும் நடக்கலாம்.
கூட்டணி கட்சிகளோட ஏதாவது ஜாயின் பண்ண
ஆ அதெல்லாம் இல்லை ஐயா, நான் நியாயம் கேட்டீங்க வந்தேன், நான் கிளம்புறேன்.
நான் வந்துச்சுண்ணா.
காவல்துறைக்கு ரொம்ப தர்ம சங்கடம் கொடுக்கக்கூடாது, போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. நன்றி நன்றி நன்றி.
ஆ வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
ஆ வாங்க வாங்க. ஆ எம்பி ஆனாங்க.
ஆ எல்லா சேனல்லையும் வர, அப்புறம் தனியாக வர ஃபோட்டோ எடுப்பியா?
நீங்களே கேட்டுங்க, எல்லாத்தையும் நீங்கள் தான் கேட்குறீங்க.
கமல்ஹாசனோட எம்பி தொகுதி பாராளுமன்ற
பாராட்டலாம் கமலஹாசனுக்கு வாழ்த்துக்கள். அவர் ஒரு பழம்பெரும் கலைஞர், ஒரு உலக நாயகன். அவர் எம்பி ஆகிறது சந்தோஷம். அவருடைய ஒரு பங்களிப்பு, ஒரு எம்பியா அவருடைய பங்களிப்பு வேணும், அதை நான் பாராட்டுறேன். ஒரு நடிகனா ஒரு நடிகனா கமலஹாசன் அவர்களுக்கு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக அவர்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி நன்றி.
அது பேசுகிறாங்களோ இல்லையோ அதை பற்றி கவலை இல்லை. அவர் அந்த எம்பி பதவிங்கிறது கமலஹாசனுக்கு ஒரு சாதாரண விஷயம்தான். கமலஹாசன் தான் பெரிய ஒரு ஆளுமை, ஒரு மாபெரும் மனிதரே தவிர எம்பி பதவினால அவருக்கு புகழ் கிடையாது. புரியுதுங்களா? அதனால அவருக்கு வாழ்த்துக்கள். நன்றி. Okay okay okay. Thank you.